السلام عليكم ورحمة الله تعالى وبركاته بسم الله الرحمن الرحيم وأن أبي أمامة رضي الله عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن أول الناس بالله من بدأهم بالسلام رواه أبو داود أبو أمامة رضي الله عنه أبرغل أربيكين அருமையான ஹதீஸ் அல்லாஹ் மக்கள் மிகவும் நெருக்கமானவர் யார் என்றால் யார் முதலில் சலாம் கூறுகிறாரோ அவராக இருக்கிறார் முஸ்லீம்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற போது சலாம் என்கின்ற முகமன் கூறிக்கொள்கிறோமே அசலாம் அலைக்கும் என்பது அது இஸ்லாத்தினுடைய ஒரு சிறப்பான பண்பாடாக இருக்கிறது இஸ்லாம் என்றாலே சாந்தி சமாதானம் இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் மட்டுமல்ல உலக மாந்தருக்கு மத்தியிலே சாந்தி சமாதானத்தை உண்டாக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய தாத்பரியமாக இருக்கிறது எல்லாரும் எல்லா வளமும் நலம் பெற்று வாழ வேண்டும் என்பது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஒரு அடிப்படை கொள்கையாக இருக்கிறது அந்த அடிப்படையில் தான் பெருமானார் சுரே கரமிசுஹாசன் பகருகிறார்கள் யார் முதலிலே சலாம் சொல்கிறாரோ அவர் அல்லாஹுடத்திலே மிக நெருக்கமானவர் என்று சலாத்திலே நாம் முந்திக் கொள்ள வேண்டும் நபிகள் நாகிம் சல்லாஹாசன் அவர்கள் தாங்கள் இதை உரைத்ததோடு மட்டுமல்லாமல் எந்த அன்பர்கள் நண்பர்களை பார்த்தாலும் முதலிலே அவர்கள்தான் சலாம் சொல்வார்கள் அவர்கள் எவ்வளோ பெரிய தலைவர் முன்னோர் பின்னோர் அத்தனை பேருக்கும் தலைவர் அவர்களை பார்த்து சத்திய சஹாபிகள் சலாம் சொல்ல ஆசைப்படுவார்கள் எல்லோரையும் கூட அவர்கள் முந்திக்கொள்வார்கள் ஒரு நண்பர் பெருமானார் ரசுலே கர்மிசல்லாசவர்கள் சலாத்தில் முந்திக் கொள்வதை பார்த்து நாம் இன்றைக்கு முந்திவிட வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார் அதனால் பெருமானார் ரசுலே கருமிசல்லாஸ் அவர்கள் எதிரே வராமல் பின்பக்கமாக வந்து அப்படி மறைந்து வந்து முதலில் தாம் சலாம் சொல்ல எத்தனைத்தார்கள் நபிகர் நாய் மிஸ்ரா ஊகித்துக்கொண்டார்கள் ஊகித்து கொண்டு சொன்னார்கள் அவர் தன்னை நெருங்கும்போதே அஸ்லாம் வலைக்கும் என்று சொல்லிவிட்டார்கள் அவர் ஆசைப்பட்டால் தான் முதலிலே சலாம் சொல்ல வேண்டும் என்று பெருமானார் ரசுலேக்கர் மிஸ்ராசர்கள் கொண்டார்கள் தம்மை ஒரு அன்பர் நண்பர் நெருங்கி வருகிறார் என்று காரணம் அவர்கள் தானே சொல்லியிருக்கிறார்கள் அல்லாவுக்கு மிக நெருக்கமானவர் முதலிலே சலாம் சொல்லக்கூடியவர் என்று எனவே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் இது ஒரு அற்புதமான ஒரு ஏற்பாடாக இருக்கிறது மக்கள் மத்தியில் சாந்தி சமாதானம் சுகந்தம் சுபிச்சத்தை உண்டாக்குவதற்காக ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்மை இருக்கிறது பத்து பத்து நன்மைகள் இருக்கிறது நாம் பல முறை கேள்விப்பட்ட ஒரு விஷயம்தான் நம்ம அவ்வப்போது ஞாபகப்படுத்தி கொள்கிறோம் இம்ராபுல் அபுன் ஹுசைன் ரஜி அல்லாம் அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் பெருமானார் ரசூலே கர் முல்லாஹும் இடத்துல ஒரு நண்பர் வந்து அஸ்லாம் வலைக்கும் என்று சொன்னார் நபிகள் பதில் சொன்னார்கள் சொன்ன அமர்ந்து கொண்டார் பத்து நன்மைகள் என்றார்கள் மற்றொரு நண்பர் வந்தார் அஸ்ஸாம் அலைக்கும் வர் அஹமத்துல்லாஹிவ பரகாத்துகு என்று அஹமத்துல்லா என்று சொன்னார் பதில் சொன்னார்கள் அமர்ந்து கொண்டார் இருபது என்றார்கள் மூன்றாம் நண்பர் ஒருவர் வந்தார் அஸ்லாம் அலைக்கும் வர் அஹமதுல்லாஹிவ பரகாத்து என்று சொன்னார் பதில் சொன்னார்கள் பெருமானார் ரசுலே கர் முசல்லாஸ் அவர்கள் வந்து அமர்ந்தார் முப்பது என்று சொன்னார்கள் முதலில் அஸ்லாம் அலைக்கும் மட்டும் சொன்னவர் பத்து நன்மை பெறுகிறார் வர் ரஹமுத்துல்லா வார்த்தையை சேர்த்தவர் இருபது நன்மைகளை பெறுகிறார் பரகாத்து என்கிற வார்த்தையை சேர்த்து சொல்லும்போது முப்பது நன்மைகள் கிடைக்கிறது இப்போ நாம் தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் நமக்கு பத்து போதுமா இல்லை முப்பது நமக்கு வேண்டுமா என்பதை நாம் தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் சில பேர் நம்மிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும் போது அசலாம் அலைக்கும் என்றே ஆரம்பிப்பார்கள் நமக்கு சில சமயங்களில் அவசர காரியங்களாக இருக்கும் இவர் சலாம் நீட்டி சொல்கிறாரே அதற்குள்ளே நமக்கு நேரம் போய் விடும் போல் என்று ஆனால் இந்த ஹதீஸ் நினைவுக்கு வந்துவிடும் இவர் முப்பது நன்மைகளை தட்டி செல்ல பார்க்கிறார் என்கிற ஹதீஸ் வருகிற போது நம்முடைய மனசு சாந்தமாக ஆகிவிடும் உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டுமாக அல்லாஹுடைய அருள் கிடைக்கட்டுமாக அவன் மூலமாக பரக்கத்துகள் கிடைக்கட்டுமாக பரக்கத் பரக்கத்து என்றால் அருள் வளம் பொருள் வளம் எல்லாம் கிடைக்கட்டுமாக அது வெளியே பார்த்தோம் என்றால் சந்திப்பின் போது கூறுகின்ற ஒரு முகமனாக தெரியலாம் ஒரு சடங்கு போன்று தெரியலாம் ஆனால் அது ஒரு பிரார்த்தனையாக இருக்கிறது மட்டுமல்ல அது ஒரு வாழ்த்துறையாக இருக்கிறது ஒருவர் மற்றொருவரை பார்த்து கொள்கிற ஒரு தகுனியத் என்பார்கள் அரபி வேடில் ஒரு வாழ்த்துறையாக இருக்கிறது எனவே இந்த பாக்கியங்களை ஒவ்வொரு முஸ்லீம்மே பெறுவதற்கு முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் அன்னை ஆயிஷா நதி அல்லாஹூத்தாலான் அவர்கள் இப்போன்று நம்முடைய பெண்கள் வாழ வேண்டும் நான் சமீபத்தில் ஒரு பெரியாரை பார்த்தேன் ஆயிஷா என்ற உடனே அவர் அப்படி நெய்யுருகி போகிறார் என் தாய் பேர் ஆயிஷா என் பேத்தி பேர் ஆயிஷா என் குடும்பத்தில் யாருக்காவது பேர் சுட்ட வேண்டுமென்றால் ஆயிஷா சித்திகா என்று நாங்கள் பேர் சுட்டுவோம் அதே போன்று ஆயிஷாவில் வேற ஏதாவது அடைமொழியை சேர்த்து நாங்கள் பேர் சுற்றுவோம் என்று ஐசார் அது இல்லான் அந்த அளவுக்கு ஒரு சிறந்த அறிவாளியாக இருந்தார்கள் மார்க்க விற்பனராக இருந்தார்கள் ஒரு பறக்கத்து மிகுந்தவராக இருந்தார்கள் எங்களுடைய குடும்பத்திலே மூன்று ஆயிஷாக்கள் இருக்கிறார்கள் ஐசாரதிலான அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரம் சல்லா அலிஸ்ல அவர்கள் என்னை பார்த்து ஒரு முறை சொன்னார்கள் ஹாதா ஜப்ரேலும் எக்ரோ அலைக்கு சலாம் இதோ ஜப்ரையில் வந்திருக்கிறார் ஆயிஷா உனக்கு சலாம் சொல்லுகிறார் சலாம் சொல்லுவது யார் ஜபரல் அலிஸ்லாம் வானவர்கோன் ஜபரே அல் இஸ்லாம் உடனே அம்மா சொன்னார்கள் மூன்று வார்த்தைகளையும் சேர்த்து சொன்னார்கள் இந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும் சற்று யோசித்து பார்க்கிறோம் தாய்மார்களுக்கு வானவருக்கோன் ஜபரல் அல் இஸ்லாத்து இஸ்லாம் அவருடைய சலாம் கிடைக்கிறது என்றால் அந்த அளவுக்கு ஆயிசார் அல்லான் அவர்கள் ஒரு மார்க்க பக்தி உடையவராக இருந்தார்கள் சிறந்த ஞானியாக திகழ்ந்தார்கள் அவரிடத்தில் பல்வேறு பட்ட சிறப்புத்தன்மைகள் இருக்கிறது இன்னும் சொல்லப்போனால் அருமை சகோதரர்களை பெரியவர்களே வல்ல அல்லாஹனுடைய கட்டளை என்னவென்று கேட்டால் புயூத்தன் முபாரக்கத்தன் இந்த அருமையான ஒரு வசனம் அல்லாஹனுடைய அடியார்களே நீங்கள் வீடுகளுக்கு சென்றீர்கள் என்றால் உங்கள் மீது நீங்கள் சலாம் கொள்ளுங்கள் அது அல்லாஹுடைய படத்திலிருந்து உங்களுக்கு ஒரு சிறந்த காணிக்கையா இருக்கிறது அது பரக்கத்து வாய்ந்ததாக இருக்கிறது தொய்யிபாவா இருக்கிறது மனம் மிக்கதாக வளம் மிக்கதாக இருக்கிறது அந்த தஹியாவை அந்த சலாத்தை பற்றி அல்லாஹ் வர்ணிக்கின்ற வார்த்தைகளை பாருங்கள் அப்படியே மெய்சிரித்து போகிறோம் தஹியா என்கிறான் முபாரக்கா என்கிறான் தொய்யிபா என்கிறான் அதாவது நாம் ஒருவருக்கொருவர் சந்திக்கிற போது மட்டும் நாம் சலாம் சொல்லுவதில்லை வீட்டிற்குள்ளே நுழையும் போதும் கூட அஸ்ஸலாம் நம்ம தானே போகிறோம் நாம் ஏன் சலாம் சொல்ல வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்கவே கூடாது அல்லாகவே சொல்லுகிறான் நீங்கள் வீட்டுக்குள் நுழையும் போதும் கூட வீட்டில் சில சமயங்களில் வீட்டில் யாரும் இல்லாமல் இருப்பார்கள் அப்போதும் கூட அஸ்லாம் வலைக்கும் அஸ்ஸலாம் இபாத்லாஹி சாலிஹீன் என்று சொல்லி சலவாத் சொல்லிக்கொண்டே போக வேண்டும் என்று நாம் கிதாவுகளிலே பார்க்கு கிதாபுகளிலே பார்க்கிறோம் வீட்டில் நம்முடைய குடும்பத்தினர் வெளியே சென்றிருந்தார்கள் என்றால் வீடு ஃப்ரீயாக இருக்குமானால் வீட்டிற்கு உள்ளே நாம் செல்லுகிற போதும் கூட யாரும் இல்லையே நாம் ஏன் சலாம் சொல்ல வேண்டும் என்று நாம் நினைக்கலாகாது காரணம் அங்கே மலக்குமார்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது அதான் அஸ்லாமோ அலையனா வாரா இபாதுல்லாஹி சாலிகள் இபாதுல்லாஹி சாலின் சாலிகான நல்லடியார்கள் என்றால் மலக்குமார்கள் தான் எனவே நாம் அவர்களுக்கு நாம் சலாம் சொல்லுகிற போது மலக்குமாருடைய பதில் கிடைக்கிற போது அந்த குடும்பம் ஒரு கதம்பமாக இருக்கும் குடும்பத்திலே நடக்கின்ற எல்லா காரியங்களுமே நமக்கு மனசுக்கு ஆறுதல் தரக்கூடியதாக இருக்கும் இதை அல்லாஹ் ரபுல்லாலமின் கூறுகிறான் இதோ அனசரதியாம் அவர்களை பார்த்து பெருமானார் யாபுனையன் என் அன்பு புதல்வரே இதா தாலா அகலி நீங்கள் உங்களுடைய குடும்பத்தினரிடத்துல சென்றீர்கள் நீங்கள் சலாம் சொன்னீர்கள் என்றால் எப்புன் பறக்கத்தை நாளைக்க உங்களுக்கும் பறக்கத்து கிடைக்கும் வாலா அகலி பைத்திக்க குடும்பத்தினருக்கும் பறக்கத்து கிடைக்கும் எனவே அன்பு சகோதரர்களை பெறுகிற ஒருபோதும் நாம் மறந்து விடவே கூடாது கண்டிப்பாக என்ன சொல்ல வேண்டும் வீட்டிற்கு செல்லும் போதெல்லாம் நாம் சலாம் சொல்லி கொண்டோம் எந்த நேரம் நாம் சென்றோம் என்றாலும் சலாம் சொல்லி கொண்டு நாம் நுழைந்தோம் என்றால் வீட்டில் மிகப்பெரிய ஒரு பரகு இதில் முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால் சலாத்துக்கு பதில் சொல்ல வேண்டும் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ரத்து சலாம் ஒரு முஸ்லீம் மீது இன்னொரு முஸ்லீமுக்கான ஹக்கு என்னவென்று கேட்டால் சலாத்திற்கு பதில் சொல்வதும் சில பேர் தலையை அசைப்பார்கள் அவ்வளவுதான் பதில் சொல்லுகிறார்களா இல்லையா என்பது தெரியாது ஆனால் பெருமானார் ரசுரேக்கர் விஸ்வநாசன் அவர்கள் ஒரு முறை என்ன செய்கிறார்கள் வீட்டிலிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள் நவிகர் நாயமிசுநாசன் எப்போதும் ஒழுவோடு இருப்பார்கள் அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒழு இல்லை ஒரு நண்பர் சலாம் சொல்லிவிட்டார் நண்பர் சலாம் சொல்லிவிட்டார் அந்த சனாத்திற்கு பெருமானார் ரசுலே கரஸன் பதில் சொல்ல வேண்டும் ஆனால் அவர்களுடைய நடைமுறை என்ன ஒழுவோடு இருப்பார்கள் ஒழுவோடு தான் சலாத்திற்கு பதில் சொல்வார்கள் அவசர அவசரமாக என்ன செய்தார்கள் பக்கத்தில் ஒரு குட்டி சுவர் இருந்தது அங்கே சென்று அடித்தார்கள் காரணம் ஒழு செய்து விட்டு அந்த சலாத்திற்கு மறு பதில் சொல்வதற்கு முன்னாலே அந்த நண்பர் மறைந்து விடுவார் கண்ணிலிருந்து மறைந்து விடுவார் யாரை பார்த்து பதில் சொல்ல முடியும் ஒரு திசையை பார்த்து பதில் சொல்ல முடியுமா சலாம் சொன்னவருக்குத்தானே ரத்து சலாம் செய்ய முடியும் வெகு வேகமாக என்ன செய்தா செய்தார்கள் ஒரு சுவரிலே சென்று தயமம் அடித்து வாழைக்கும் சலாம் என்று சொன்னார்கள் அவர் தெருவிலே மறைவதற்கு முன்னாலேயே இதை வைத்து மார்க்க சட்டமே நமக்கு எடுத்திருக்கிறார்கள் இமாமார்கள் இந்த மாதிரி நிர்பந்தமான காரியங்களை நாம் தயமம் செய்வது கூடும் உதாரணமாக ஜனாசா வந்து சேர்ந்து விட்டது மக்கள் சஃபில் நின்று விட்டார்கள் இமாம் தக்பீர் சொல்ல போகிறார் அப்போதான் ஒரு ஒரு வேகமாக உள்ளே வருகிறார் ஜனாசா தொழுகையில் கலக்க வேண்டும் ஒழுங்கடுத்தால் ஜனாசா தொழுகை நிறைவேறிவிடும் இப்போது என்ன செய்வது ஜனாசாவிலே கலக்க வேண்டும் அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் நம்ம ஊரை பொறுத்தவரை அது மிகவும் சிறப்பான முறையில் நம்முடைய மக்கள் ஜனாசா தொழுகையை கலப்பது ஜனாசாவுக்குண்டான அந்த சடங்குகளில் ஈடுபடுவது அழகான முறையில் அந்த சுமந்து வருவது ஏழை பணக்காரன் என்கிற ஒரு வித்தியாசம் இல்லாமல் அல்லா சென்று ஒரு மாபெரும் அருண் தான் சொல்ல வேண்டும் மார்க்க கிதாபுள் ஃபிக்க கிதாபு எழுதப்பட்டிருக்கு உடனே தயமம் அடித்துவிட்டு ஜனாசா தொழிலை கலந்து கொள்ளலாம் நாம் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை உழுவெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ன காரணம் நாம் உழுவெடுத்து வந்து ஜனாசா தொழிலை கலந்து கொள்வதற்கு முன்னாலே அந்த தொழுகை முடிந்து விடும் அடுத்து புதுசாக இன்னொரு முறை ஜனாசா தொழுகை என்பது கிடையாது நம்முடைய அனுப்பி மதுகளை பொறுத்தவரை இன்னொரு முறை ஜனாசா தொழுகி என்பது கிடையாது ஜமாத் என்பது கிடையாது ஜமாத்து ஒரே ஒரு ஜமாத்து தான் எனவே நம்முடைய ஃபிக்கி கிதாபில் நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் தயமம் செய்துவிட்டு தாயமம் செய்வதற்கு ரொம்ப நேரம் ஒன்றுமாகாது இருமுறை ஒரு முறை கையை அழைக்கும் முகத்தை தடை மறுமுறை நம்முடைய இரண்டு கைகளையும் சுபத்திலே பதித்து மறுபடியும் இரண்டு கைகளையும் தயமம் செய்துவிட்டு வெகு வேகமாக ஒரு தக்பீர் ரெண்டு தக்பீரில் கூட நாம் ஜனாசா தொழுகளை கலந்து கொண்டு பின்பு சலாம் கொடுத்ததற்கு பின்னாலே கடைசியாக நாம் எந் எத்தனை தக்பீர்கள் விடுபட்டு போதோ அந்த தக்வீர் நம்ம கலா செய்து கொள்ளலாம் நாம் தொழுகைக்கு வருகிற போது ரக்காத்துகள் திந்தி போய்விட்டால் நம் மஸ்புக் அரபியில மஸ்பூக் என்று கூறுகிறார்கள் நாம் பிறகு எடுத்து அந்த ரக்காத்துகளை தொழுகிறோமா இல்லையா அதே போல் தான் தக்பீர்களையும் எடுத்து நாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஏதோ ஒரு தக்பீர் ரெண்டு தக்பீர் மிஸ் ஆகிவிட்டால் நாம் சலாம் கொடுத்து விட்டாலும் கூட நாம் அப்படியே நின்று எத்தனை தக்பீர்கள் மிஸ் ஆனதோ அந்த தக்பீர்க்கு நாளில் ஓத வேண்டிய விஷயங்களை ஓதி நாம் சலாம் கொடுத்துக்கிறலாம் இந்த அளவுக்கு அன்பான பெருமக்கள் நமக்கு பர்மிஷன் தரப்பட்டிருக்கிறது சலாத்திற்கு மறுபதில் சொல்ல வேண்டும் மறுபதில் சொல்வது வாஜிப்பு அன்பு சகோதரர்களே சலாம் சொல்வது வந்து சுண்ணத்து அது நபி வழி பெருமான ரசூலை கரின் காண்பித்த ஒரு அருமையான ஒரு ப பண்பாடான விஷயம் ஆனால் சனாத்திற்கு பதில் சொல்வது வாஜிபு இந்த சட்டங்களை விளங்கி நாம் செயல்பட வல்ல அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்ல புரிவானாக வாசித்தாவான் நான் லாகிறப்பில் ஆளுமை